தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி மாலை 4:30 மணி அளவில் இந்த வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கியான வானிலை மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் அடுத்த 4-5 நாட்கள் எப்படி இருக்க போகிறது, அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கு பருவமழை குறித்த ஒரு அப்டேட்டும் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். வடகிழக்கு பருவமழை 15ஆம் தேதி ஒட்டி தொடங்க போகிறது. அதாவது என்ன சொல்ல போனால் 13 நாட்கள் மட்டும்தான் இருக்குது வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்குவதற்கு. இப்போ இருக்கக்கூடிய வானிலை நிலவரங்கள் எப்படி இருக்குது, இன்று இரவு எங்கெங்கே மழை இருக்கக்கூடும், அடுத்த 4 நாட்களுக்கு எங்கெங்கே மழை எதிர்பார்க்கலாம், எந்த மாவட்டம் அதிக மழை பெறுங்கிற ஒரு விரிவான விளக்கங்களை நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களோட நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். தற்போது நீங்கள் செய்திகள் படத்தில் பார்க்கலாம். அதாவது இந்திய அளவில் மழை நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். அதாவது நம்மளுடைய தெற்கு ஒடிசா மற்றும் வட ஆந்திரா ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்து வருகிறது. அது இன்னும் வரக்கூடிய 6 மணி நேரத்தில் தெற்கு ஒடிசா ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா கரையை கடக்கப் போகிறது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இந்தியா பகுதிக்கு வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ்னு சொல்லக்கூடிய மேற்கத்திய இடையூறு, இந்த ஒரு வில்லன் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் இது போல் ஒரு நிகழ்வு வரும். அந்த நிகழ்வு வரும்போது வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சிகள் மற்றும் காற்றோட திசையை வந்து பார்த்திங்கன்னா மாற்றமடையும். அந்த ஒரு நிகழ்வு தற்போது நம்மளுடைய இந்திய பகுதிக்கு வர இருக்குது. அதாவது அக்டோபர் 5ஆம் தேதி ஒட்டி இன்னும் 2-3 நாட்களில் வர இருக்குது. இந்த ஒரு நிகழ்வு வருவதன் காரணமாக அந்த வங்கக்கடலில் உருவாகக்கூடிய அந்த இருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நம்மளுடைய வட இந்திய பகுதிக்கு நோக்கி நகர்வதற்கு பதிலாக நம்ம ஒடிசா வழியாக நம்மளுடைய உத்தரப்பிரதேசம் மற்றும் காத்மாண்டு நேபாள் ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா பயணிக்க இருக்குது. இதன் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ், அதாவது மேற்கு இடையூறு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிகழ்வின் காரணமாகவும் காற்றுடைய மாற்றம் ஏற்படுகிறது தமிழ்நாட்டில். அடுத்து 4-5 நாட்களுக்கு வெப்பச்சலன மழை சிறப்பாக இருக்கக்கூடும். இப்போ நீங்கள் இந்த நேரத்தில் வந்து பார்க்கும்போது நம்ம மதுரை மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், சின்னசேலம் பகுதியில் அங்கங்கே மழை தொடங்கியிருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பரவலான மழை தொடங்கலை, ஒரு சில இடங்களில் மழை தொடங்கியிருக்கு. இரவு நேரங்களில் பரவலான மழை எதிர்பார்க்கலாம். இரவு நேரங்கள் இன்று இரவு எங்கெங்கே மழை எதிர்பார்க்கணுங்கும்போது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஒரு சில இடங்கள், கடலூர் மாவட்டத்துடைய ஒரு சில இடங்கள், புதுவை இந்த ஒரு 3 மாவட்டங்களில் மற்றும் திருவண்ணாமலை இந்த மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கன முதல் ஒரு சில இடங்களில் சற்றே மிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்று இரவு உண்டு. இதுக்கு அடுத்தபடியாக திருவண்ணாமலை, அதேபோல் தருமபுரி, சேலம் மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள், அதேபோல் நாமக்கல், அரியலூர், பெரம்பலூர் இதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களிலும் இன்று இரவு மழை எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்களின் அநேக இடங்களில் ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா கனமழையும் அநேக இடங்களில் லேசான மழையும் இன்று இரவு எதிர்பார்க்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்த 5 நாட்கள் எடுத்துக்கொள்ளும் போது, அதாவது இன்றைக்கி 2ஆம் தேதி இன்னிலிருந்து அடுத்த 5 நாட்கள் 7ஆம் தேதி வரைக்கும் அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள்னு பார்க்கும்போது நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த மேல்மலையனூர், செஞ்சி, விக்கிரவாண்டி, விழுப்புரம், திருக்கோவிலூர், சங்கராபுரம், அதே போல் நம்மளுடைய புதுவை மாவட்டம் மரக்காணம் இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மிக கனமழை வரைக்கும் தினசரி அல்லது வாரத்தில் இந்த 5 நாட்களில் 3 முதல் 4 நாட்கள் நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடலூர், கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், வேலூர் மாவட்டத்தில் பரவலாக நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த குறிப்பிட்ட மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 5 நாட்களில் குறைஞ்சது 3 நாளாவது நல்ல மழை பெறக்கூடும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், நம்மளுடைய மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, அதேபோல் காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு பரவலாக மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழையும், 5 நாட்களில் குறைந்தது 2 நாட்கள் பரவலாக நல்ல மழையும் இந்த மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி கொங்கு மாவட்டங்களில் பெருசாக எடுத்துக்கொள்ளும் போது ஆங்காங்கே மட்டும், அதாவது பெரும்பாலான இடங்களில் மழை வாய்ப்புகள் கிடையாது. ஒரு சில இடங்களில் மட்டும் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் கொங்கு மாவட்டங்களுக்கு உண்டு. அதுவும் பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இதுக்கு அடுத்ததாக நம்ம தென் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும் போது தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி இது உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் ஒரு சில நாட்கள் அடுத்த 5 நாட்களில் மழை எதிர்பார்க்கலாம். சேலம், ஈரோடு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய கரூர், திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் பரவலான மழை எதிர்பார்க்க முடியாது. அது அடுத்த 5 நாட்களில் ஒரு நாள் அல்லது 2 நாள் எங்கேயாவது வந்து பார்த்திங்கன்னா மழை எதிர்பார்க்கலாமே தவிர பரவலான மழை தினசரி மழையோ எதிர்பார்க்க முடியாது. ஆனால் 15ஆம் தேதிக்கு மேலே, அதாவது 15ஆம் தேதியிலேருந்து வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்கும். அதனால் 15ஆம் தேதிக்கு மேலே இந்த பாலக்காடு கணவாய் வழியாக காற்று பெறக்கூடிய இடங்கள் மற்றும் மழை பெறாத மாவட்டங்கள் எல்லாம் மழை பெறக்கூடும். வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கிறதுனால இந்த பாலக்காடு கணவாய் அந்த கேப்பு, இந்த கேப்பு, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அனைத்து இடங்களுக்கும் மழை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த திருப்பூர் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்களில் தாராபுரத்துலன்னு எடுத்துக்கொள்ளும் போது ரீடிங்கில் 4 மில்லிமீட்டர் மட்டும்தான் மழை பதிவாகியிருக்கு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டத்திலாம் மழை பற்றாக்குறை இருக்குது. ஆனால் திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிக மழை பெஞ்சிருக்கிறதா ரிப்போர்ட் வந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஊத்து பகுதிகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாஞ்சோலை உள்ளிட்ட இடங்களில் பெஞ்சிருக்க மழையை வச்சு அந்த இடங்கள்லாம் மழை அதிகமாக பதிவாகிருக்குன்னு ஒரு ரீடிங் வந்திருக்கு. பட் இருந்தாலும் அந்த மாவட்டங்களில் பெருசாக மழை கிடைக்கல. ஆனால் வருகின்ற நாட்கள் நம்ம அந்த மாவட்டங்களுக்கு மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அக்டோபர் மாதம் எதிர்பார்த்தது போல இயல்பை விட அதிகமான மழை தமிழ்நாட்டில் பதிவாகக்கூடும். குறிப்பாக வட மாவட்டங்களில் முதல் பாதி நல்ல மழை பதிவாகக்கூடும். அடுத்த பாதி உள் மாவட்டங்களுக்கும் பரவலாக மழை காணப்படும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுபோல் வானிலை பதிவுக்கு நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த ஒரு வீடியோ பதிவெல்லாம் கிடைக்கும். தினசரி நம்ம சைட்லேருந்து இனிமே வீடியோ அப்டேட் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். நான் மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.